Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே நிறைய பேர் கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து சீட்டே வேணாம், தங்களோட வாரிசுக்கு சீட்டு கேட்டிருந்தாங்க. மொதல் எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைச்சிருவான்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. பட் வந்து பாமக அங்கிட்டு போனோன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாரிசுகளுக்கு சீட்டே வேணாங்க, ஸோ மொதல் நிற்கிறதுக்கே ஆள் இல்லை. ஸோ வந்து வம்படியாக வந்து அதிமுக ஒரு பெரிய கட்சி நின்று தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் தான் நிற்கிறாங்க எல்லாருமே. சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு தெரியும் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா இந்த வாட்டி திமுகவும் பாஜகவும் தான் பார்த்தீங்கன்னா மோதல்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்று டெல்லியை விமர்சிக்கணும், டெல்லியை விமர்சிக்காமல் இங்கே இருக்க வந்து திமுக மட்டும்தான் விமர்சிக்கிறாரு. ஸோ இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன், நம்மளுக்கு தெரியும் நாடாளுமன்ற தேர்தல். ஸோ நம்ம விஷயம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கணும். ஸோ அப்போ வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாஜக மத்தியில். ஸோ இப்போ மத்தியில் வந்து நிறைய தப்பு நடக்குது, அதனால நாங்கள் எம்பியாக பண்ணோம்னா அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டுவோம். ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணணும். ஒன்று மோடி பக்கம் இருந்திருக்கணும், இல்லை மோடி எதிர்த்து இருக்கணும். இவர் திமுகவே அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இது சட்டமன்ற தேர்தல் கிடையாதுங்க, நீங்கள் வந்து மோடி எதிர்க்கணும்னா அது வந்து எப்படிங்க எதிர்க்க முடியும்? சும்மா இருக்கும்போது போய் எதிர்க்க முடியுமா? இப்போ தானே கூட்டிட்டு வெளியே வந்திருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்கத்தையும் கொடுக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் இல்லை, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இப்போ வந்து எங்கள் கட்சிக்காரவங்க காலில் தானே விழுந்தோம், இது என்ன தப்புன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தர்பட்டி அடிச்சிருக்கிறது தான் அதிமுகவில் ஹைலைட்டு. இதனால தான் ஓபிஎஸ் பக்கம் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கள் கட்சியில் உள்ள நபரும் சரி ஓகே, அவங்க பெரியவங்க தான்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா சின்னவங்க தான் சசிகலா. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பேரடி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சசிகலா பக்கம் கும்பல் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.